அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. GAJAKESARI stellar astrology channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோல்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகம் வேறு, இது வேறு. இது கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலுமே 50லேருந்து 60% மேட்ச் பண்ணாவே பெரிய விஷயந்தான் அது. அதுக்கு தான் நம்ம டெய்லியும் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக உங்கள் ஜாதகத்துடைய பலன்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள், அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஜாதக கணிதம் தான் சரியான கணிதம், சரியான பலன்கள் அப்போ தான் வரும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் சென்னையில் வந்து என்னை மீட் பண்ணலாம். அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஆஃபீஸில் ஃபோன் எடுத்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கன்சல்டேஷன் வேணும்னு சொல்லி தெரிஞ்சு அதை தகுந்த மாதிரி புக் பண்ணுவாங்க. ப்ரேயர் கன்சல்டேஷன் கண்டிப்பாக வாங்கணும். அதே மாதிரி தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி 8ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் திருநாள், ஏகாதசி திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசி. கண்டிப்பாக எல்லாருமே நிர்ஜலமாக உபவாசம் பண்ணணும். கர்ப்பிணி ஸ்திரீகள் இருக்கீங்க, பிபி சுகர் கொலஸ்ட்ராலுக்காக மாத்திரைலாம் போட்டுருக்கேன்னா கொஞ்சம் அல்பாகாரம் எடுத்துக்கலாம். உப்புமா மாதிரி சாப்பிட்லாம். இல்லை உப்புமா கூட வேணான்னு சொன்னால் வெறும் பழங்கள் பழ ரசங்கள் சாப்பிட்டு நீங்கள் உபவாசம் பண்ணலாம். பண்ணால் நல்லது, விசேஷ பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் கேட்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு சோஸ்திரம் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது. இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் கேட்டால் கூட போகிற மன நிம்மதியை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தேன் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு வேகமாக ஒரு விஷயம் நடக்கும், அதி வேகமாக ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மத்திற்கு, மேஷத்திற்கு, தனுசுவிற்கு ஒரு விஷயம் ரொம்ப வேகமாக நடக்கும். யாருக்கு பழைய விஷயங்களை கிளறி பிரச்சனை பண்ணி உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய பிராப்தம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், Magaram, Kanni. யாரெல்லாம் மெயினாக ஆண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்களிடம் சண்டை போடாமல் இருக்கிறது இன் எனி வே அப்படின்னு சொன்னால் மிதுனம், துலாம், கும்பம். யாரெல்லாம் ஹெல்த் பார்த்துக்கணும், இரவு நேரங்களை பயணம் தவிர்ப்பது, உணவை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா Kadagam, விருச்சிகம், மீனம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் செவ்வாயுடைய நட்சத்திரம், சந்திரன் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. அதே இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் வந்து சில பேருக்கு முக்கியமாக சொன்னால் கை தோள் பட்டைகளில் சில ஸ்ட்ரெயின் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சகோதர சகோதரிகிட்ட கவனமாக நடந்துக்கணும். விற்பனைக்கு வரக்கூடிய இடம், நிலப்புலன்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் சண்டை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தால் கூட தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பொறுமை தேவை. சில பேர் காரத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் நல்லது. உப்பு காரம் சேர்த்துனீங்கன்னா பயங்கர ஷார்ட் டெம்பர்டாக கச்சா மொச்சான்னு கத்துவீங்க. அதை மட்டும் பார்த்துங்க. அதே மாதிரி தொலை தொடர்பு சாதனங்களுக்காக இந்த நாள் நீங்கள் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. முக்கியமாக இந்த நாள் கம்யூனிகேஷனில் தடை இல்லாமல் பார்த்துக்கிறது. மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியுதா இல்லையான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுறதுல தப்பு கிடையாது. அதை மட்டும் பாருங்கள், பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நன்னாவே இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லைட்டாக தலைவலி, வேதனைகள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி மனசில் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறது, இது எல்லாம் நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் போகிறோம். நீங்கள் எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக பண்ண முடியும். எந்த விஷயத்தையுமே பிளான் பண்ணி ஜெயிச்சா போகிறோம், நம்ம முடிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் உருவாகணும். ஸோ இன்றைய நாள் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், நீங்கள் பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உண்டாக்குவீர்கள் அப்படிங்கிறதுல டவுட் கிடையாது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் அதி கவனமாக செல்ல வேண்டும். உணவில் காரத்தை கம்மியாக போடணும். உணவு உடம்புல பிபி ஆல்ரெடி குப்பு குப்புன்னு ஏறும் உங்களுக்கு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் காரம் கம்மியாக போடணும், டென்ஷன் கம்மியாக ஹேண்டில் பண்ணுறது பெட்டர். இந்த நாள் வந்து ஏதாவது முக்கியமான விஷயத்த மறதி அல்லது தொலை வருது, இல்லைன்னா எங்கேயாவது வச்சுக்கிட்டு இங்கே காணோம் அங்கே காணோம்னு எல்லாரையும் சண்டை போடுறது, இந்த மாதிரி நேச்சர்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்பொழுது கவனமாக இருக்கணும், அவ்வளோதான்.
பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராது, தைரியமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகத்தோட சேர்ந்த விவேகம் ரெண்டுமே இருக்கும். ஆனால் இன்றைய நாள் அடித்து பிடிச்சி ஒரு விஷயத்தை ஜொம்முன்னு முடிப்பீங்க. அசாத்தியமான வெற்றியை பதிவு செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு பதவிகள் தேடி வரும். தளபதிகளாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். இந்த நாள் ஹயகிரி வர மனசார வணங்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் எழுத்து, ஓவியம், சாஃப்ட்வேர், கணிதம் இந்த மாதிரி வேலைகள் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் மாற்றங்கள் ஏற்படலாம். சில பேர் வீடு மாற்றுவீங்க, நிலம் மாற்றுவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேருக்கு வேலையே மாறும். வைக்க முடியாத பல விஷயங்கள் இன்றைய நாள் வைக்கிற மாதிரியும் நடக்கலாம். ஸோ அமோகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக வேகமான பயணம்ங்கிறது பிரச்சனை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வேகத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. எந்த விஷயத்துலையுமே அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. இன்னொன்று, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுடைய தேவைகளுக்காக இன்றைய நாள் நீங்கள் ஏதாவது உதவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது நல்லது தான், தப்பு கிடையாது. அதே மாதிரி முக்கியமான விஷயங்கள் இன்றைய நாள் கணக்கச்சிதமாக முடித்து பெயர் வாங்கக்கூடிய பிராப்தமும் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம். ஆனால் அது நாளைக்கு தான்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது விசாக நட்சத்திரக்காரங்க பரவாயில்ல. அதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான பேச்சு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. மெயினாக சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத மன வருத்தம், மாமனாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு டிஷும் டிஷும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கவனம் தேவை. எண்ணங்களில் தப்பான புரிதல் அதிகமாக இருக்கும். ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எண்ணங்களை மியூட்டை போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். நல்லா உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் உத்தியோகத்தில் பெரிய மாற்றம், பெரிய ஒரு வெற்றி. அதே மாதிரி இடப்புலன்கள், வீடு சம்பந்தப்பட்டது, நிலப்புலன்கள் சார்ந்தது, தண்ணீர் சார்ந்தது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து வாட்டர் டேக்ஸ்லாம் போய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பெனால்ட்டியை மைனஸ் பண்ணி கட்டிக்கங்க அப்படின்றவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனைவியின் சொல் பேச்சை கேட்காமல் அல்லது கணவனின் சொல் பேச்சை கேட்காமல் இன்றைய நாள் நீங்கள் செயல்படுத்துவது நல்லது.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு நொடியுமே உங்கள் லட்சியங்களை நீங்கள் மனசில் வச்சுட்டு தான் நீங்கள் எந்த விஷயத்தையுமே காய் நகர்த்துவீங்க. இன்றைய நாளை பார்க்கும் பொழுது பழசாக இருக்கக்கூடிய ஒன்று அல்லது பழைய எண்ணம், பழசாக ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னு ஓல்டு திங்கிங் எதாவது இருந்ததுன்னா அது இன்றைய நாள் முடியும். ரெண்டாவது, வேலையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உத்தியோகத்தில் மட்டும் கிடையாது, வீட்லேயுமே கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு ப்ரெஷராக நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணுறது, ப்ரெஷராக ஒரு விஷயத்தை செய்கிறது, அதெல்லாம் வேணாம். அதனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அச்சுதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விபரீதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா அந்த விஷயத்தை வந்து ஜெயிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஈஸியாக நடக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. நீங்கள் ஈஸியாக முடிக்கணும்னா முடிச்சிடலாம், அவ்வளோதான். அந்தளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதாவது எல்லாருமே ஒரே ஆங்கிளில் திங்க் பண்ண மாட்டாங்க, எல்லாருக்குமே ஒரே விதமான பர்ஃபெக்ஷன் வராது. ஸோ நீங்கள் மனசில் நினைக்கிறது மற்றவங்க கொடுக்கணுன்னா அது கஷ்டம். அது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. அதுவும் குழந்தைகள் ரூபத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சிலாம் பண்ணக்கூடாது. ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணாமல் எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாதுன்னு ஸ்ரீமான் வடிவேல் அவர்கள் சொல்கிற மாதிரி எந்த விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணாலும் ஜெயிக்கும், ஆனால் தள்ளி போய் ஜெயிக்கும். அதுவும் வீடு சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்கள், அதாவது போர் போடுறது, மோட்டர் பிரச்சனை கொடுக்கறது, இல்லைன்னா வீடு கட்டுறதே சரி இருக்காமல் இருக்கிறது, ஒரே விஷயத்த ரெண்டு தடவை ரெண்டு தடவை பண்ணுற மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் போடுற கட்டுமானம் ஆகட்டும், கட்டமைப்பாகட்டும், பிளானிங் ஆகட்டும் தள்ளி போய் நடக்கும், அவ்வளோதான். ஆனால் முடிஞ்சிடும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நற்பைகள், நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.